அனைவருக்கும் தமிழ் வணக்கம். நான் உங்கள் வனசெல்வி அரவிந்தன். தினமொரு திருக்குறளில் 38வது அதிகாரம் கூடா ஒழுக்கம் 279வது திருக்குறள். கணைகொடிது யாழ்கோடு செவ்விது ஆங்கன்ன வினைபடு பாலால் கொளல். அம்பு வில்லிலிருந்து புறப்படுகிற அந்த அம்பு நேராக இருக்கும், ஆனால் யாழ் வளைவாக இருக்கும். நேராக இருக்கக்கூடிய அந்த அம்பு ஒரு உயிரை எடுக்கக்கூடிய குணமுடையது. ஆனால் வளைவாக இருக்கக்கூடிய யாழ் இனிமையான இசை தரக்கூடியது. ஆக ஒருவருடைய தோற்றத்தை மட்டும் வைத்து அவரை நல்லவர் என்று எடுத்துக்கொள்ளக்கூடாது. சாமியார் வேஷத்தில் இருக்கிறவங்க அயோக்கியராகவும் இருக்க வாய்ப்பு இருக்கிறது, அதிக வாய்ப்பு இருக்கிறது. ஆக ஒருவரின் தோற்றம் பற்றி அவர் இப்படித்தான் அப்படின்னு சொல்லிட முடியாது. அந்த காலத்தில் சொல்லிட முடியும். ஏன்னா ஏராளமான மகான்கள், ஞானிகள் இருந்தாங்க, தவம் செய்கிறவர்கள் இருந்தார்கள். பெரும்பாலும் தவம் செய்கிறவர்களுக்கு ஒரு இயல்பான ஒரு தோற்றம் வரும், தேஜஸ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி அவர்களுடைய உடல் தோற்றமே ஒரு பொலிவாக இருக்கும். ஆனால் அன்றைக்கி நாம் என்னெல்லாமோ வாங்கி பூசிக்கிறோம், எல்லாருடைய முகமும் ஒரே மாதிரி தான் இருக்குது. ஆக தோற்றத்தை வைத்து யாரையும் எடை போட வேண்டாம் அப்படின்னு வள்ளுவம் எச்சரிக்கிறது. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.